வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory பாலமுருகன் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் மாடல் சிங்கிள் ஓனர் ஒரு 7 சீட்டர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 17 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி வண்டி வெறும் 95,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஸோ என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Mahindra marazzo M6 variant, 2019 model, ஒரே ஓனர் தான். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, reverse sensor, inbuilt set, roof AC, leather seat cover எல்லாமே வந்துருங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. அதே டயத்தில் நல்ல மைலேஜும் கொடுக்கும். மகேந்திரா மராசோ செம மாஸ் லுக் கொடுக்குற வண்டி. ஒரு 7 பேர் 8 பேர் போகணும், நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு வண்டி தேவை அப்படின்னா இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு ஒரு 90% உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. ஸோ ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. அந்த சேலம் பைபாஸ்லேருந்து அப்படியே சேலம் மெயின் ரோட்டில் வந்துகிட்டு இருந்தீங்கன்னா நாலந்தா ஸ்கூல் தாண்டவனே கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட் சைடில் இருக்குது. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர், வண்டியோட எக்ஸ்டீரியர், வண்டியோட என்ஜின் கண்டிஷன் எல்லாமே இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். வீடியோ கடைசி வரை பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, நீ வண்டிக்கு எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பண்ணி தட்டி விட்ருங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். வண்டியோட எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குங்க. மகேந்திரா மராசோ அந்த கிரில் எல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் 7 சீட்டர், ஒரு 7 பேர் போகலாம். 17 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ நல்ல பெரிய வண்டிங்க, ஒரு MPV type வண்டி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்ச்சுனர் ஈக்குவலாக நல்ல ஒரு பெரிய வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எர்டிகா ஈக்குவலாக இருக்கும். ஸோ எர்டிகா வண்டி லேட்டஸ்ட் மாடல் கிடைக்காதவங்க இந்த வண்டி எடுக்கலாம். ஏன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஒரு 17 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வண்டியை பாருங்கள் எவ்வளோ பெரிய வண்டின்னு. ஸோ எக்ஸ்டீரியர்லாம் சூப்பராக இருக்குங்க. சூப்பரான ஒரு எக்ஸ்டீரியர், அருமையாக இருக்குது, ஒயிட் கலர். ஸோ அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம். ஸோ வண்டி இன்டீரியரில் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஒரு BMW ஆடி அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். ஸோ 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஸோ ஏர் பேக் வந்துடும். அந்த டேஷ்போர்டு பாருங்கள், என்ன மாதிரி ஒரு டேஷ்போர்டு, சூப்பரான dashboard. 6 speed manual gear box வந்துடும். சீட் கவர்ஸ் பாருங்கள். ஸோ நல்ல ஒரு அருமையான seat covers, leather seat cover. Interior பார்த்தீங்கன்னாலே தெரியும் வேறு லெவலில் இருக்கும். ரூப் ஏசி எல்லாம் மேலே வந்துடும். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சும்மா ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. ஸோ டயர்ஸ்னாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 70-80% இருக்கும். டீசல் வண்டி. ஸோ எக்ஸ்டீரியர் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம். ஸோ 4 பவர் விண்டோ, சீட் கவர்ஸ், 8 பேர் போகிறதுக்கு அருமையான வண்டிங்க. நல்ல நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ ஸ்பீக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்டாகவே வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா ரூஃப் ஏசி, இந்த டிசைனில் இந்த வண்டிக்கு மட்டும்தான் அந்த ரூஃப் ஏசி வரும். ஸோ நல்ல வண்டிங்க. இன்டீரியர் வேறு லெவலில் இருக்குது. இந்த வண்டியோட பெரிய ஹைலைட்டே இன்டீரியர் தாங்க. இன்டீரியர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ டீசல் வண்டி, நல்ல mileage. TN 04 Marazzo M6. So exterior பொறுத்த வரைக்கும் அருமையாக இருக்குது. ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடும்.
ஸோ பூட் பார்க்கலாம். ஸோ பூட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக இருக்கும். பூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேக் அந்த மாதிரி வைக்கலாம். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா உங்கள் சீட்டு தேவைன்னா யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா இதை நீங்கள் ரிலீஸ் பண்ணி அப்படியே போல்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் இந்த வண்டியில் வேறு லெவலில் இருக்கும். மராசோட இன்டீரியர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல மகேந்திராவில் பார்த்தீங்கன்னா அந்த இன்டீரியர் வேறு லெவலில் டிசைன் பண்ணியிருப்பாங்க. மராசோ M6 வண்டி குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. கிருஷ்ணகிரி மக்கள் வந்தீங்கன்னா இன்னுமே பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அது நம்ம சேனல் பேரை சொன்னீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ டிரைவர் கேபின் வந்தாச்சு. 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். வண்டி பாருங்க என்ன ஒன்றா இருக்கும், செம்மையான வண்டி. வெறும் 95,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ ஏர் பேக்கு, இது ஸ்டேரிங் வீலில் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்துடும், மிரர் கண்ட்ரோல் எல்லாமே இருக்குங்க. வேறு லெவல் வண்டி. வாங்க நான் உங்களை வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ வண்டியோட கீ காமிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதான் வண்டியோட கீ. வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் சுத்தமாக நாய்ஸே இருக்காது உள்ள. பாருங்கள் வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏசி ஆன் பண்ணுங்கள். ஸோ ஏசியெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா குளு குளுன்னு வருது. 4 பவர் விண்டோ ஒர்க்கிங் கண்டிஷன் தான். வாங்க உங்களுக்கு நான் என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். பேனட் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ பேனட் பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரைஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் ரைஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பேட்டரியெல்லாம் ஒரு சூப்பராக இருக்குங்க. சுத்தமாக நாய்ஸே கிடையாது. ஒரு குவாலிட்டியான இன்ஜினு.
இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9,50,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 8.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 9,50,000 negotiable price.